மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maanyan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து ஒவ்வொரு தமிழ் மாத பலன்களை எல்லாம் சோழி பிரசனத்தின் மூலமாக சொல்லி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும்போது மனிதனுடைய வாழ்வுங்க எதிர்பார்ப்புகள் நிறைந்தது. அந்த எதிர்பார்ப்புகள் ஏமாற்றத்தை சந்திக்கும் போது கலங்கி போகின்றோம். என்னதான் அறிவும் திறமையும் ஆற்றலும் இருந்தாலும் கூட சில நேரத்தில் திகைத்து போகின்றோம். அப்ப அந்த மனித மனம் யாரை நாடும்? நம்பிக்கை உள்ளவர் இறைவனையும் அதை சார்ந்த ஜோதிடமும் தானே. அந்த வகையில சோழி பிரசன்னம் ஒவ்வொரு தமிழ் மாதம் அந்த வகையில பார்க்கும்போது மாசி மாதம், மாசி மாதத்தினுடைய சிறப்பா சொல்லிக்கிட்டே போகலாம். கரையட நோன்புல இருந்து மகா சிவராத்திரி இருந்து எத்தனையோ மகான்களும் ஆழ்வார்களும் பிறந்த ஒரு புண்ணியமான மாதம் இந்த மாசி மாதம். இந்த மாசி மாதம் கடந்த காலத்தினுடைய கசப்புகள் எல்லாம் ஏமாற்றங்களை எல்லாம் மறந்து இந்த மாசி மாதம் நன்மை பயக்குமா என்று எதிர்பார்ப்பது இயற்கை தானே. அந்த வகையில தனுசுவை பொறுத்த வரைக்கும் மூலம் பூராடம் உத்திராடம் பொன்னாம்பா எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்தை பார்க்கலாம். அதுக்கு முன் ஒரு ஆன்மீக பாலங்க உங்களுக்கு எனக்கும் அதுதான் இந்த Maanyan Mayam. இதை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரிப்பீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில பார்க்கும்பொழுது இந்த 2025 பலம் வாய்ந்த 3 கிரகங்கள், குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி. மற்ற 2 பயிற்சிகளும் பார்க்கப்படுகின்றன, கேட்கப்படுகின்றன. அதே நேரம் அந்த சனி பயிற்சி மற்றும் அச்சம் கலந்த பயம் கலந்த உணர்வோடு தான் பார்க்கப்படுகிறது. காரணம் என்ன? ஆண்டி முதல் அரசன் வரை ஆண்டவனாக இருந்தாலும் கொஞ்சம் லேசா அசைத்து பார்த்து விடுவார் கர்மாவின் பலனை கேட்ட வகையில். அந்த வகையில் ஒரு 40 நாட்கள் இந்த இடைப்பட்ட காலத்துல தான் இந்த மாசி மாசம் வருது. இது அதாவது மழை வருவதற்கு முன் குடையை எடுத்து செல்பவன் புத்திசாலி என்பது போல, வெயிலுக்கு பாதணி அணிந்து செல்வதை போல ஒரு நல்ல ஒரு தற்காப்புன்னு சொல்லுவாங்க, புத்தி சாதுரியம்னு சொல்லுவாங்க. அதை தருவது நம்முடைய மனம் அல்லங்க, கிரகங்கள் தான். அந்த வகையில கிரகங்களுடைய இருப்பை வைத்து நான் மாசி மாத பலன்களை சோழி பிரசனத்துல சொல்லி வர தனுசுவுக்கு இந்த மாசி மாதம் எவ்வாறு இருக்கும் பார்ப்போம்.
தனுசு ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகள், ஒரு நல்ல மாற்றம் வாழ்வில் ஏற்படாதா, இழந்ததை திரும்ப பெற மாட்டோமா, நிம்மதியான வாழ்வு அமையுமா என்று ஒவ்வொரு காலகட்டத்தையும் எதிர்பார்த்து காத்திருந்த உங்களுக்கு இந்த மாசி மாதம் ஒரு அற்புதமான மாதமாகத்தான் சோழி பிரசன்னம் சொல்கின்றது. அதீதமான ஆசைகளை காட்டுவதை விட இருப்பதை உள்ளதை உள்ளபடி சொல்லுகின்ற ஒரு சூழ்நிலை தான். அந்த வகையில பார்க்கும்பொழுது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயங்கள், ஒன்று தொழில், இன்னொன்று இல்லறம். இந்த இரண்டுமே ஒரு ஏமாற்றம் தரக்கூடியதுதான் இருந்தது. சனி பகவானுடைய எந்த பாதிப்பும் இல்லை, இருந்தாலும் கூட ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் பெற முடியவில்லை. நல்ல தொழில் அமைந்தது, அதுல ஒரு முன்னேற்றம் இல்லை. நல்ல அறிவும் திறமையும் இருந்தது, அது பலம் பெற முடியவில்லை. நல்ல யோகம் இருந்தது, திருமண யோகம் அமையவில்லை. நல்ல திருமண யோகம் இருந்தது, நல்ல பிள்ளைகள். இப்படி ஏதோ ஒரு இது விட்ட குறை தொட்ட குறையா அந்த குறைபாடுடைய ஒரு வாழ்வை நகர்த்திய உங்களுக்கு கவலையே பட வேண்டாம். இந்த மாசி மாதம் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான், பகை கிரகமான கலத்திரகாரகன் சுக்கிரன், இந்த இருவருமே பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கின்றார்கள். ரெண்டு பேருங்க. இதை நான் முதல்ல சொல்லிடுறேன், இதை நீங்க தெரிஞ்சுக்கணும். ஒரு ஜோதிடம் சொல்வதற்கு முன், சோழி பிரசன்னம் சொல்வதற்கு முன் ஒரு அற்புதம் என் அன்னை கர்ணவிசுவாசினி தந்த ஒரு கொடையாகத்தான் இதை கருதுகின்றேன். அந்த வகையில பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் பார்த்தீங்கன்னா குரு பகவான். குரு அதனுடைய பகை கிரகம் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. குரு அதாவது தேவ குருவாக இருந்தாலும் கூட அசுர குருவாக இருந்தாலும் கூட களத்திரகாரகன் சுக்கிரன் ஈடு இணையற்றவர். அந்த இரண்டு பேருமே பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கின்றார்கள். அற்புதமான ஒரு தீட்டிய திட்டங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். அது திருமணம் சார்ந்தா இருக்கலாம், சுபகாரியமா இருக்கலாம், தொழில் சார்ந்து இருக்கலாம், வெளிநாட்டு முயற்சியா இருக்கலாம். எத்த திட்டங்கள் நீங்கள் தீட்டினாலும் உங்கள் எண்ணங்கள் ஈடேறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த மாசி மாதம். அதே நேரத்தை பார்த்தீங்கன்னா கும்பராசியில பிதுர்காரகன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் சனி சேர்க்கை. ராசிக்கு 2-3 இடங்களுக்கு அதிபதி சனி பகவான். 2-3 இடத்துக்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா அது சனி பகவான். அதே நேரத்துல பாக்கியஸ்தானாதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் ஒன்றாக இணையும் போது பலன்களை தேடி வரும். அதாவது நற்பலனும் கெடுபலனும் கலந்தே வரும். அதாவது ஒரு நல்ல தசாபுக்தி இறையருளும் குருவருளும் இருக்குமானால் நற்பலன்கள் மிகுதியாக காணப்படும். கொஞ்சம் கவனமா இருங்க, நிதானமா இருங்க, பேசும்போது எச்சரிக்கையா இருங்க. அறிமுகம் இல்லாத மனிதரோடு அந்யோன்யம் பாட்டுவதும் நீண்ட தூர பயணங்கள் செய்யும் போது கவனமா இருங்க. ஒரு நல்ல குருவினுடைய தொடர்பு, நம்ம உங்களுடைய நலன்ல அக்கறை செலுத்து வரும் மீது அவர்களை சார்ந்து இருங்க. குறிப்பா சொல்ல போனா ராசிக்கு 5, 12 இடங்களுக்கு அதிபதி யார் பார்த்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாய் மாசி மாதம் 9ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகின்றார். இந்த செவ்வாய் வக்ர நிவர்த்தி தான் இப்போ உங்களை கை தூக்கி விட போகின்றது. கண்ணீரில் சிந்திய கண்ணீருக்கும் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடியது இந்த செவ்வாய் வக்ர நிவர்த்தி. மாசி 9ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகின்றார். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி வக்ர நிவர்த்தி ஆவதனால புனித பயணங்கள் அதிகரிக்கும். Aanmeegam சார்ந்த ஒரு நல்ல மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்கும். கலங்கிய உங்கள் மனதுக்கு ஆறுதல் தரக்கூடிய ஒரு நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். உங்கள் எதிர்கால நலன்களுக்கு எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளுக்கும் துணை நிற்பார்கள். இறை சக்தியும் துணை நிற்கும். ராசிக்கு அதிபதி அப்படின்னு பாத்தீங்கன்னா குரு பகவான் தான்.
6ஆம் இடத்திற்கு அதிபதி யாருன்னா களத்திரகாரகன் சுக்கிரன். பகை கிரகமாக இவர்கள் இருவரும் சேரும் நல்லதல்ல என்று சொன்னாலும் கூட அவங்களோட பரிவர்த்தனை நல்லது தானே. அந்த வகையில பார்க்கறது மனக்கலக்கத்தை உருவாக்கினாலும் கூட அந்த கலக்கத்தை தீர்க்கின்ற ஒரு நிலையை செவ்வாய் செய்வார். எதையும் ஒரு காரியத்தை எந்த காரியங்களை எடுத்தாலும் கூட கொஞ்சம் முடிவடைவதில் கொஞ்சம் தாமதம் முன்னபின்ன இருக்கதான் செய்யும், கவலைப்பட வேண்டாம். இறுதி வெற்றி என்னவோ இறுதி நன்மை என்னவோ தனுசு ராசிக்காம். எதிரிகள் தொல்லை அதிகரிக்கும். காரணம் என்னன்னா ராகு. அதே நேரத்துல மாசி 14ஆம் தேதி மீனராசிக்கு புதன் நீச்சம் பெறுகின்றார். குறிப்பா சொல்ல போனா புதனால எந்த விதமான நற்பலனை எந்த காலத்திலும் பெற முடியாத ராசி எதுனா தனுசு ராசி தான். அதே நேரம் மீனராசிக்கு புதன் நீச்சம் பெறுகின்றார். கல்யாண கனவுகள் நனவாகும், உள்ளத்தில் உற்சாகம் குடிகொள்ளும், தள்ளி சென்ற நிகழ்வுகள் எல்லாம் உங்களை நெருங்கி வரும். இந்த ஒண்ணுதாங்க இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் புதன் ஒருவரே உங்கள் வாழ்க்கைக்கு நல்ல அற்புதமான மாற்றங்களை தரப்போகின்றார். புதனினுடைய அருளை மட்டும் நீங்கள் பெற்றுவிட்டால், அவருடைய அரவணைப்பை மட்டும் பெற்றுவிட்டாலே போதும். அந்த வகையில தனுசுவை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்தவரை இந்த மாதம் தேக பலமும் மனோபலமும் குறைந்த ஒரு காலகட்டத்தில் தெய்வ பலத்தின் துணையை எடுத்துக் கொள்ளுங்கள். அதாவது 108 திருப்பதியில ஏதாவது ஒரு 4 திருப்பதி அருகில் உள்ள திருப்பதி பெருமாள் ஆலயம் சென்று அவருக்கு துளசி மாலை சாத்தி வழிபடுங்கள். ஒரே ஒரு விஷயம் சொல்லுவோம், தனுசு ராசிக்காரர்கள் ஒரு முறை திருக்கோவிலூர் சென்று திருவிக்கிரமனுடைய திருப்பாதத்தை வணங்கி வருவீர்கள். ஆனால் தடைபட்டு போன நிகழ்வு மாறும். அப்பா பிள்ளைகள் இருந்த கருத்து வேறுபாடுகள், உறவினர்கள் மத்தியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாறும். கவனமாக இருக்கக்கூடியதைத்தான் இந்த மாதம் மாசி மாசம் தனுசு ராசிக்கு செல்கிறது. நான் முன்னாடியே சொன்னேன், ராசி 5, 12 இடங்களுக்கு அதிபதி செவ்வாய், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி வக்ர நிவர்த்தி அடைவதனால ஒரு அற்புதமான மாற்றம். செவ்வாயும் புதனும் நல்ல மாற்றத்தை, ஏமாற்றம் இல்லாத ஒரு வாழ்வை, நினைத்த காரியத்தை நடத்தி தருவதில்லை, விரைய செலவை சுப செலவாக மாற்றுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் செவ்வாய்க்கு உரிய முருகன். முடிந்தால் திருத்தணி முருகனை தரிசனம் செய்வதும் மிகவும் சிறப்பு. ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். காரணம் என்னன்னா, தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய பாதிப்பு இல்லாட்டாலும் கூட எந்த பலனையும் தராத சனி பகவான் அற்புதமான பலன்களை தரப்போகின்றார். என்னை பொறுத்த வரைக்கும் சனி மட்டுமல்ல, புதன் மட்டுமல்ல, செவ்வாயும் சேர்ந்து நற்பலனை தரக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம். ஒரு 40 நாட்கள். இந்த 40 நாட்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சனி திருக்கணித பிரகாரம் சனி பகவானுடைய பெயர்ச்சி. இந்த இடைப்பட்ட காலம் ஒரு நல்ல சந்தர்ப்பம். இழந்ததை திரும்ப பெறுவதோடு ஒரு நல்ல யோக பலனை பெறுவதற்கான அருமையான சந்தர்ப்பம். நீங்க செய்ய வேண்டியதா என்னெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். திருத்தணி முருகனுடைய ஆலயம் சென்று அவருடைய பாதம் அணிந்து வழிபடுவது தனுசு ராசிக்கு சிறப்பு. அருகில் உள்ள பார்த்தீங்கன்னா பாதசனீஸ்வரர் ஆலயம், அந்த ஆலயம் சென்று சனி பகவானுக்கு அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் பண்ணி அவர் பாதம் பணிவீர்களானால் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மாசி மாதம் திருப்பங்கள் தருவதோடு ஏமாற்றம் இல்லாத நிம்மதி தரக்கூடிய தொழிலு வாழ்க்கையில இல்லறத்துல நல்லறமாகக்கூடிய அருமையான சந்தர்ப்பத்தை அமைத்து தரக்கூடிய ஒரு மாதம் தனுசு ராசிக்கு இந்த மாசி மாதம்.